Hi, welcome to Anbudan Sundari. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா sleeve வந்து ஜாயிண்டிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். துணி பத்தாது போச்சுன்னா அதுக்கு எப்படி பீஸ் கொடுக்கலான்றதை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வருங்க, subscribe பண்ணிவிடுங்க. subscribe பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து sleeve வந்து நம்ம ஒரிஜினல் பீஸ் வந்து லைனிங்கில் தான் கட் பண்ணியிருக்கோம். இது வந்து ப்ளவுஸ் பீஸு. லைனிங்கில் நம்ம ஒரிஜினல் கட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரிஜினலுக்கும் வந்து பீஸ் பத்தலை, இருந்தாலும் வந்து நான் சொல்கிறது வந்து ப்ளவுஸ் பீஸில் தான் உங்களுக்கு வந்து ஜாயிண்டிங் சொல்லித்தர போகிறேன். எப்படின்ட்டு பார்க்கலாம். கை சுற்றளவு பாருங்கள், கை மேல் சுற்றளவு பாருங்கள். மேல் சுற்றளவுக்கு நமக்கு வந்து துணி பத்தலை. இந்த சுற்றளவு பாருங்கள், இப்போ வச்சு காமிக்கிறேன். துணி பத்தலைன்னா நம்ம பீஸ் எப்படி கொடுக்கலான்றதை பற்றி தான் பார்க்க போகிறது. இப்படி வச்சு பார்த்தோம்னா தெரியும். இப்போ பாருங்கள், லைனிங் ஒரிஜினல் கட் பண்ணதே நமக்கு வந்து பத்தலை. அதாவது தையல் போடுறதுக்கு நம்மளுக்கு இது கிளாத் வேணும். அதில் ப்ளவுஸ் பீஸ்லேயும் வந்து நம்ம ஜாயின் பண்ணணும், லைனிங் பீஸ்லேயும் ஜாயின் பண்ணணும். ஆனால் லைனிங்கில் நான் உங்களுக்கு காமிக்கல, ப்ளவுஸ் பீஸில் மட்டும் நான் எப்படி ஜாயிண்டிங் போடுறதுன்னு சொல்லித்தரேன் பாருங்கள். இப்போ ப்ளவுஸ் பீஸ் மடிச்சு வச்சு பார்க்கலாம். அதுவும் பாருங்கள், அதே அளவு தான் இருக்கும். அதை விட கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது. இது போல் பத்தாது போச்சுன்னா எப்படின்றது தான் நம்ம ஒரு சிலருக்கு தெரியாது இருக்கும். அதுக்காக தான் இந்த பதிவு. இப்போது லைனிங் நம்ம எடுத்து வச்சிடலாம். மேல் பீஸில், அதாவது ப்ளவுஸ் பீஸில் பீஸ் வைக்கலாம். இது கட் ஒர்க் ப்ளவுஸ். இது இந்த பிராசோ சாரீக்கெல்லாம் இப்போ இது மாதிரி தானே வருது. இது வந்து நல்லா கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ப்ளவுஸ் வந்து சுற்றளவு வந்து பத்துறதில்லை. அதுக்கு வந்து நம்ம பீஸ் கட்டி தான் தீரணும். இதுக்கு வந்து நான் சொல்லியிருப்பேன், ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த கை வந்து கீழே வந்து பிசுறெல்லாம் வந்துச்சுன்னா அது எப்படி வந்து நம்ம அதை ரிமூவ் பண்ணுறதுன்ட்டு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதை போய் பாருங்கள், செக் பண்ணி அந்த பிசுறெல்லாம் எப்படி எடுக்கிறதுன்ட்டு. ஏன்னா நம்ம மடிச்சும் தைக்க முடியாது இது கீழே. ஏன்னா கீழே வந்து சர்க்கிள் மாதிரி வருது இல்லைங்களா, வளைவு வளைவாக ப்ளவுஸ்க்கு எம்ப்ராய்டிங் சமிக்கு வரைக்கும் பண்ணியிருக்காங்க. அதனால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அந்த பிசுறு வந்து ரிமூவ் பண்ணுறது எப்படின்னு நான் போன வீடியோவில் சொல்லியிருக்கேன், பாருங்கள். இப்போ இது பார்க்கலாம், பீஸ் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு. இப்போ எக்ஸ்ட்ரா மீந்ததே ப்ளவுஸில் வந்து இவ்வளோ தான் எனக்கு மீந்ததே. இந்த பீஸை வச்சு தான் நான் வந்து ஜாயிண்டிங்கே போட போகிறேன். இது வந்து எழுபத்தஞ்சி, அதாவது கொஞ்சம் லீனாக இருக்கிறவங்களுக்கு சரியாக போயிடும் ப்ளவுஸு. ஸோ இது ஜாயிண்டிங் இல்லாத நம்ம தைக்கலாம். இது போல் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஒரு பக்கம். கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பீஸ் கட்டி தான் தீரணும். நம்ம கைக்கு சுற்றளவு பத்தாத போகும். அப்போ வந்து இந்த பீஸ் வந்து ஜாயிண்ட் போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணோம்னா கரெக்டாக வந்துடும்.
இப்போ இது போல் ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணதை வந்து ப்ளவுஸ் ஓரத்தில் நம்ம வந்து வச்சு மார்க் பண்ணி பார்க்கலாம். இப்போ வச்சு காமிக்கிற பாருங்கள் உங்களுக்கு எப்படின்னு. இப்போ கை மேல் சுற்றளவு பாருங்கள். இப்போது எக்ஸ்ட்ரா நம்ம தையலுக்காக மட்டும்தான் கிளாத் இல்லை, அந்த தையலுக்காக வேண்டி தான் நம்ம வந்து இப்போ ஜாயிண்டிங் போட போகிறோம். நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ துணி வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ப்ளவுஸில் எனக்கு அதிகமாக துணியே பத்தலை. இவங்க கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால, அதாவது ரொம்ப ஃப்ளாட்டாலாம் இல்லை, கொஞ்சம் நார்மலாக ஃப்ளாட்டாக இருக்காங்க, பத்தலை இது. அதனால தான் பீஸ் கட்ட வேண்டி வருது. இது போல் ஒரு பக்கம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னொரு பக்கம் கிராஸாக இருந்தால் பிரச்சனை இல்லை, அது தையல் போடும் போது நம்ம தைச்சிட்டு எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா கட் பண்ணி எடுத்துடலாம். நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். இப்போ ரெண்டு ஸ்லீவும் இருக்குது, ஒன்று எடுத்து வச்சிடலாம். இப்போது இது உள்பக்கம் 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 ஒரே மாதிரி வர மாதிரி வரணும். ஏன்னா ஸ்டிச்சிங் வந்து நம்ம உள்பக்கம் தானே போட போகிறோம். அதனால் உள்பக்கமும் உள்பக்கமும் ஒன்றா பார்க்குற மாதிரி வச்சுட்டு நல்ல பக்கம் நல்ல பக்கம் ஒன்றா பார்க்கணும். தையல் வந்து உள்பக்கம் தான் நமக்கு வரணும். இது போல் வச்சு நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாம். தையல் போட்டுட்டு கீழே வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துடக்கூடாது, ஒட்டை கட் பண்ணக்கூடாது. ஒரு கால் இன்ச்சு இறக்கி வச்சு கட் பண்ணணும். ஏன்னா வந்து லைனிங் நம்ம மடிக்கும் போது அந்த அங்கே வந்து கிளாத் வேணும் நமக்கு. அதனால் கால் இன்ச்சு விட்டு தான் கட் பண்ணோம். இப்போ மேலே தள்ளி ஒரு தையல் போட்டுக்கலாம். ரெண்டு தையல் உள்ளவே போடுறதும் நல்லது தான். நான் வந்து மேலேயே போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ கால் இன்ச்சு விட்டு கட் பண்ணிடலாம் நம்ம ப்ளவுஸ்க்கு. இது போல் கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு அதை வந்து லைட்டாக மடிச்சிடணும். மடிச்சிட்டு கால் இன்ச்சு அந்த கட் ப எக்ஸ்ட்ரா இருக்கிறத கால் இன்ச்சு மடிச்சிடணும். அப்படியே மடிச்சிட்டு அப்புறம் ஒரு தையல் போட்டுன்னு வந்துடலாம். நம்ம மேல் தையல் போட்டுன்னு வந்துடணும். நம்ம ஒட்டை கட் பண்ணிட்டோம்னா வந்து அந்த இடத்துல வந்து லைனிங் மடிக்க முடியாது. ஏன்னா இதுக்கு வந்து லைனிங் வந்து மேலே வச்சு உல்ட்டா பண்ண முடியாது. இந்த மாடல் அந்த மாதிரி கை கீழே. அதனால தான் நம்ம கால் இன்ச்சு விட்டு கட் பண்ணிவிட்டு அதை மடித்து தைச்சிருக்கோம். இப்போ இன்னொரு பக்கமும் அதே போல் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அதே போல் தான் நல்ல பக்கம் நல்ல பக்கம் ஒன்றா வச்சிடணும். உள்பக்கம் உள்பக்கம் ஒன்றா வச்சுட்டு உள்பக்கம் தான் நமக்கு தையல் வரணும்.
இப்போ கால் இன்ச்சு விட்டு கட் பண்ணிவிட்டு அதை மடித்து அப்புறமா தையல் போட்டுக்கலாம். மேல் தையல் போட்டுடலாம். இது போல் ப்ளவுஸ்லலாம் கீழே வந்து கை கீழே பிசுறு அதிகமாக வருது. இந்த ப்ளவுஸுங்க மாடலே இப்படி தான் வருது. பிசுறுங்க வந்து ஜாஸ்தியாக வருது. அந்த பிசுறு வந்து எப்படி நம்ம நீக்கிட்டு நம்ம தைக்கிறதுன்றதை நான் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். ஷார்ட்ஸ் வீடியோவில் தான் போட்டிருப்பேன் நான் நினைக்கிறேன், லாங் வீடியோ போடல, பாருங்கள் நீங்கள் அதில். இதே போல் இன்னொரு கைக்கும் நம்ம தச்சு எடுத்துக்கலாம். இவ்வளோ தான், ரொம்ப ரொம்ப ஈஸி. இது போல் தச்சு எடுத்துக்கலாம். இப்போது இன்னொரு ஸ்லீவும் அதே போல் தான் நம்ம தச்சு முடிச்சிடணும். இப்போ பாருங்கள், எக்ஸ்ட்ரா நமக்கு தேவையான கிளாத் வந்து கிடச்சிடுச்சு. லைனிங்க்கு வந்து நம்ம அப்புறமா ஸ்டிச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரிஜினலில் வச்சு தச்சு காமிச்சிருக்கேன். அதே போல் லைனிங்கும் ஒரிஜினலும் பத் ஒன்றாவே வச்சு கூட ஸ்டிச் பண்ணலாம். அது நான் வேறு வீடியோவில் போட போடுறேன் நான், அதுக்கப்புறம் பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. இது வந்து தனித்தனியாக நான் தச்சு காமிச்சிருக்கேன். ரெண்டும் ஒன்றா வச்சு கூட நம்ம ஸ்டிச்சிங் பண்ணலாம். அது இன்னும் ஈஸி தான். இருந்தாலும் நான் ஃபஸ்ட் டைம் இது இந்த இது போல் சொல்லி கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ இன்னொரு கைக்கும் அதே போல் நம்ம தச்சுக்கலாம். இந்த ப்ளவுஸ் பீஸில் மீந்ததே இவ்வளோ தான் எக்ஸ்ட்ரா. இதை வச்சு நான் பீஸ் கட்டி விட்டுட்டேன் கைக்கு. அதே போல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த கால் இன்ச்சு விட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சின்ன சின்ன விஷயங்க தான் இது. சின்ன சின்ன விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும்னாவே ப்ளவுஸ் வந்து நல்லா தைச்சிடலாம். பீஸ் கட்டுறது எப்படின்னு தெரியாத கூட இருக்கும். அது அதுக்காக தான் இது இந்த பதிவே நான் போடுறேன். புதுசாக தைக்கிறவங்க வீட்டில் தைச்சி பழகுறவங்களுக்காக தான் இந்த பதிவு. இதே போல் நீங்களும் தைச்சி பாருங்கள். தைக்க தெரியாதவங்களுக்காக தான் நான் போட்டதே இந்த பதிவு. தவறாக நினைக்காதீங்க. தெரிஞ்சவங்களை பற்றி கவலை இல்லை, தெரியாதவங்களுக்காக தான் இது போட்டது. இன்னொரு கையும் நம்ம அதே போல் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிடலாம்.
பெண்களெல்லாம் வந்து இப்போ tailoring கற்றுக்கிறது எவ்வளோ ஒரு அவசியமான விஷயம். நம்ம வீட்டில் இருந்துக்குன்னு ஏதோ வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒன்று ரெண்டு துணி ப்ளவுஸ் தைச்சோம்னா, ஒரு ப்ளவுஸ் தைச்சோம்னா கூட ஒரு நாளைக்கு இரநூறுபா இரநூத்தம்பது ரூபா சம்பாரிச்சிடலாம். வீட்டு வீட்டுக்கு நம்ம வந்து ஏதாவது ஏதாவது நம்ம வந்து யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம வந்து செலவுக்கு நம்ம எடுத்து வீட்டு செலவுங்களை பார்க்கலாம். ஏதோ இப்போ பசங்களுக்கு நோட்டு புக்கு ஏதாவது ஒன்று வாங்கிறதுக்கு நமக்கு இப்போ எனக்கெல்லாம் வந்து அப்படி தான் உதவுது tailoring வேலை வந்து. நான் இப்படி தான் வந்து வீட்டு சூழ்நிலையை வந்து சமாளிக்கிறேன். துணி தைச்சி தான் வந்து சமாளிக்கிறேன். ஏன்னா இந்த காலத்தில் வந்து வருமானம் வந்து எவ்வளோ சம்பாரிச்சாலும் பத்தாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் செஞ்சு பாருங்கள். Thank you, bye.